ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema, நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டியூட், பைசன், டீசல் படத்துக்கான Day 7 புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னையில் மொத்தமாக 284 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Bison. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக 213 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Diesel. இந்த படத்துக்கு சென்னையில் இன்றைக்கி மொத்தமாக 78 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. இப்போ இந்த மூணு மூவிஸ்க்கும் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் டியூட். இந்த படத்துக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 60.84K tickets book ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு பைசன். இந்த படத்துக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 52.66K tickets book ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டீசல். இந்த மூவிக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 5Kக்கும் கீழே டிக்கெட்ஸ் புக் இருக்கிறதுனால டேட்டா காட்டலை. இப்போது இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக சென்னையில் 285 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 284 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் ஒரு ஷோஸ் கம்மியாக இருக்குது. இதுவே பைசன் படத்துக்கு நேற்று 213 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கும் 213 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. So no changes. Diesel படத்துக்கு நேற்று 76 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 78 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 2 ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா நேற்று டியூட் படத்துக்கு 8 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கி 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. பைசன் படத்துக்கு நேற்றும் 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருந்தது. இன்றைக்கும் 6 ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. இப்போது yesterday last 24 hours booking கவுண்ட்டையும் இன்றைக்கி லாஸ்ட் 24 ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். டியூட் படத்துக்கு நேற்று மொத்தமாக லாஸ்ட் 24 ஹவர்ஸில் 131.42K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 60.84K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 70.58K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. பைசன் படத்துக்கு நேற்று 89.51K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி 52.66K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி 36.85K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு இட்லி கடை படத்துக்கு இன்றைக்கி 9 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Kantara படத்துக்கு இன்றைக்கி 106 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. So ஏன் இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.